வவுனியாவில் முள்ளிவாய்க்கால் அஞ்சலி நிகழ்வு வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் மற்றும் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்திலும் இன்று பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது.
வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தனின் அலுவலகத்தில் இருந்து நடைபவனியாக சென்ற குழுவினர் வவுனியா சிந்தாமணி பிள்ளையார் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றியுள்ளனர். இந்த சம்பவத்தை பதிவு செய்வதற்காக ஊடகவியலாளர்கள் பலரும் அந்த பகுதிக்கு சென்றிருந்ததுடன் மக்கள் பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்து நினைவஞ்சலி கூட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்வம் அடைக்கலநாதன், சிவசக்தி ஆனந்தன், வடமாகாண சுகாதார அமைச்சர் கலாநிதி ப சத்தியலிங்கம், வடமாகாண சபை உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை கிளிநொச்சி பகுதியில் இன்று பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. வீதிகள் மற்றும் நகர் பகுதிகளில் போலீசாரும் ராணுவத்தினரும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததுடன் வீதி சோதனைகளையும் முன்னெடுத்திருந்தனர். மேலும் கிளிநொச்சி கண்ணன் கோவிலில் இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாடுகளில் வடமாகாண சபை உறுப்பினர் எஸ் பசுபதி பிள்ளை, கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
தனது கணவரை கடந்த 5 வருடங்களாக தேடிக்கொண்டிருப்பதாகவும் அதற்காக இன்று பிரார்த்தனைகளில் ஈடுபட்டதாகவும் வடமாகாண சபை உறுப்பினரான அனந்தி சசிதரன் தெரிவித்தார்.
18/5/2009 என்பது எங்களுக்கு வெறும் அரசியல் அல்ல, எங்களுடைய வாழ்க்கையை தொலைத்த அந்த நாள். உண்மையில் நான் அன்றைய தினம் சுமார் 8 மணி அளவில் என்னுடைய கணவரை பிள்ளைகளுடன் முல்லைத்தீவு இராணுவத்தினரிடம் நான் கையளித்திருந்தேன். 5 வருடம் கடந்த நிலையிலும் என்னுடைய கணவர் எங்கே இருக்கின்றார் என்று கூட தெரியாமல் அவர் உயிரோடு இருக்கின்றாரா இல்லையா என்ற நிலைமையில் தேடிக்கொண்டிருக்கின்ற நேரம். இன்றைய தினத்தில் சரணடைந்த காணா போன உறவுகள் எல்லாம் மீண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடும் நாங்கள் எவ்வளவு துன்பப்பட்டு சிதறுண்டு அதில் மரணித்தோமோ அதற்கு காரணமான அவர்களும் இவ்வாறு சிதறி போக வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளுக்காகத்தான் நான் இந்த கோயிலில் இந்த தினத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இறைமை உள்ள நாடு, ஜனநாயகம் நிலவுகின்ற நாடு என்று சர்வதேசத்துக்கு காட்டிக்கொண்டு கண்ணீருடன் ஆயிரக்கான குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் நாங்கள் இந்த நாளை கொண்டாடுவதுடன் இந்த போரில் உயிர் நீத்த அனைத்து உறவுகளின் ஆத்ம பிரார்த்தனைக்காகவும் நாங்கள் வேண்டி நிற்கிறோம்.